ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எந்திரிச்சதே லேட்டாக எந்திரிச்சேன். எந்திரிச்சவொடனே நான் இடத்த மட்டும் சுத்தம் பண்ணி விட்டு டீ எடுத்து லேட்டாக எழுந்திரிச்சேன். ஏன்னா மழை நல்லா பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மழை பெஞ்சனால அப்படியே பார்த்துட்டே இருந்துட்டு இப்போ வரைக்கும் இப்போ காலையில் காப்பி வாங்கி குடிக்கிறேன். மொதல் ஒரு காப்பி குடிச்சிட்டேன். ரெண்டாவது ஒரு லைவேல ஒரு காப்பியை ஊற்றுவோம், குடிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான். எங்கள் ஊரில் மோடமும் மேகமூட்டமாக இருக்குது, உங்கள் ஊரில் எப்படி என்னங்கிறத சொல்லுங்கள். எல்லாருக்கும் காப்பி குடிக்கேன். வெளிச்சமாக இருக்கனால இங்கிட்டு கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். உங்கள் ஊரில் எப்படி மழை என்னென்னு சொல்லுங்கள். இங்கே குளிர் தாங்க முடியலை. யார் பார்க்குறீங்க? பார்க்குறவங்க அவங்க உங்கள் பேர் சொல்லுங்கள். தயவு செய்து லைனில் வரவங்க பேர் சொல்லிடுங்க. நல்லா குளிர். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தால் கிறுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. அதான் வெளியே வந்துட்டேன்.
ஆனால் சொல்லிடணும்ல, எப்படி இருக்கேன், என்ன செய்கிறேன்னு. தேனியில் எப்போ பார்த்தாலும் சுருளி ஃபால்ஸ் கிட்ட மழை பெஞ்ச வாக்கில் தான் இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கே விடுமுறை ஆகிப்போச்சு. சூரியனுக்கு விடுமுறையா அப்படிங்கிற கேள்வி வரைக்கும் ஆகிப்போச்சு. சூரியனுக்கே விடுமுறை கொடுத்தவங்க நம்மளாவது இப்படித்தே இருக்கும் ஞாயிற்றுக்கிழமை. பரவாயில்ல, நல்லா ஓச்சு. எதுக்கு இப்படி வீடியோ போட்டு சொல்லிட்டுனா ஆளுங்க போகிறாங்களா வரலையான்னு பார்த்துக்குவீங்களா? யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, யாருன்னு தெரில. ஒரு நிமிஷம் லைனில் இருங்க.
என்னப்பா?
ஃபோன் கூட எடுக்கலப்பா.
சரி போ, போட்டேல எடு சொல்லு.
என்ன செய்ய வீடியோ போட்டு விட்டியா?
என்னது அதை போட்டுக்கிறேன். இப்போ என்ன தண்ணி வந்துச்சா?
தண்ணி இப்போ வாரதம் வயசு இல்லையா?
அப்படியா? சரி நான் சரி பைப்பில் தண்ணி வந்துச்சுன்னு வச்சுக்க, எனக்கு கூப்பிடு, ஃபோன் எனக்கு கூப்பிடு. அது சொல்லத்தாப்பா ஃபோன் போட்டேன்.
எதுக்கு?
தண்ணி குடிக்கணும், வீட்டில் தண்ணி இல்லை.
தண்ணி
ம்.
நேத்தானே வந்துச்சு தண்ணி.
ஐயா நான் பார்க்கல.
என்ன தேத்தா நீ எப்படி இருந்தாலும் ஆகும்ல.
ம் சரி, 2 நாள் கழிச்சு வந்தால் என்ன சொல்லிடு.
சரி, என்னாச்சு?
இந்த கூப்பிட்றேன், ஒரு நிமிஷம்.
என்னாச்சு வீட்டுல?
ஒரு நிமிஷம் கூப்பிட்றேன். ம். ஆ. தண்ணி கலங்கலாக வருது. தண்ணி கலங்கலாக வந்துச்சுன்னா எப்படி குடிக்கிறது? ஆற்று தண்ணி நம்மளுக்கு, நம்ம ஏரியா முல்லை பெரியார் அப்படிம்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். சூரியனுக்கு விடுமுறை கொடுத்ததும் இல்லாமல் தண்ணி வேறு கலங்கலாக வருது மழை பெய்யறதுனால. அதனால் ஸோ அதே ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி தண்ணி வந்தால் சொல்லுன்னேன். ஓகேவா? ஓகே. இப்போ வந்து உங்களை சந்திச்சாச்சு. இனி அடுத்த இதை இன்னொரு பேட்ச் யூடியூப் சேனல் முடிஞ்ச பிறகு ஃபேஸ்புக் ஹை குவாலிட்டி அது எப்படின்னு பார்த்துருவோம். ஓகேவா? மீண்டும் சாயங்காலம் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேசணும். அந்த பேசுகிறத உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அதாவது ஃபோன் பண்ணுறேன்றேன், வீடியோ கால் வந்து லைவே வரேன், நிறைய விஷயம் பேசுகிறேன். ஓகேவா? முக்கியமான விஷயங்கள் நான் நிறையா பேசணும். வரேன்.